அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு காம்பவுண்ட் வால், ஃப்ரண்ட்டில் நல்ல ஒரு கார் பார்க்கிங் ஸ்பேஸோட போர்ட்டிகோவோட வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தொண்டாமுத்தூர் ஏரியாவில் வண்டிக்காரன் புதூர் அப்படிங்கிற இடத்துல கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இபி, போர்வெல் எல்லாமே இருக்குது. மொத்தமாக 5 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. வீடு ஃபுல்லாக டைல்ஸ் ஃப்ளோரிங் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு 2 BHK வீடு. லாஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம், டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இபி போர்வெலோட கிழக்கு பார்த்த வாசல் வச்சு அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 5 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் நல்ல இடம் இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டாமுத்தூர் ஏரியாவில் வண்டிக்காரன் புதூரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 30 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸும் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணுங்கள். உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாமே வந்துட்டு வீடியோலேயே நம்பர் கொடுத்துட்றேன். அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸோட நம்பர் அவங்களுக்கு கூப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு என்ன தகவல்கள் வேணுமோ எல்லாமே சொல்லுவாங்க. இடம் இருக்குதா, வித்துருச்சா, அட்வான்ஸ் போட்டாங்களா இல்லையா என்னங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க சொல்லுவாங்க. ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக விசாரிச்சுட்டு வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங்.